அண்ணா ஃப்ரீயாக இருக்கீங்களா?
என்ன திடீர்னு வீடியோலாம் எடுக்கிற, மைக்கெல்லாம் கொடுக்குற?
இல்லை, வெளிநாடு போகிறத பற்றின சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இன்றைக்கி நான் கேட்க போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் இதை பற்றி கேட்டுட்ருக்காங்க.
ஓ, ஆங்கரா மாறிட்டியா?
அப்படிலாம் இல்லைண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்வி தான். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம், அதுக்காக தான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்.
சேனல் அப்லோட் பண்ண போறியா?
ஆ ஆமாம்.
அதை நான் சொல்லவே இல்லை. சொல்லு, என்ன மேட்ரு, என்ன கேள்வி?
நீங்கள் இப்போ வந்து சிங்கப்பூரை பற்றி தானே எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டுட்ருக்கீங்க. சிங்கப்பூர் ஜாப் டீட்டெயில்ஸ், அதுக்கு எப்படி போகிறது, அவேர்னஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
மற்ற கண்ட்ரீஸை பற்றி ஏன் சொல்கிறது இல்லை? மற்ற கண்ட்ரீஸ்லலாம் ஜாப் வேகன்சி இருக்கா? நம்ம போகலாமா? அதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன?
மெயினாக வந்து சிங்கப்பூர் போகிறத பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, 16 வருஷம் எனக்கு சிங்கப்பூரில் அனுபவம் இருக்குது. அதே மாதிரி சிங்கப்பூர் பார்த்தோன்னா ரொம்ப சேஃபான கண்ட்ரியும் கூட, ஓகேவா? ஸோ அதனால தான் நான் சிங்கப்பூரை பற்றி சொல்கிறது அதிகமாக.
ஓகே.
மற்ற கண்ட்ரியில் வேலை இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மற்ற கண்ட்ரிலலாம் நிறைய கண்ட்ரியில் வேலை இருக்குது. மற்ற கண்ட்ரியை பற்றி எனக்கு பெரிய லெவலில் அப்டேட்ஸ் தெரியாது. அதாவது சிங்கப்பூர் தெரிஞ்ச அளவுக்கு மற்ற கண்ட்ரியை பற்றி எனக்கு அப்டேட்ஸ் தெரியாது. அதனால தான் வந்துட்டு நான் மற்ற கண்ட்ரியை பற்றி பெரிய லெவலில் சொல்கிறது கிடையாது. ஆனால் மற்ற கண்ட்ரியை பற்றி ஓரளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்குது. பட்டு நம்ம ஓரளவுக்கு இருக்க நாலேஜை வச்சு நம்ம வந்து எதையும் சொல்லக்கூடாது. நம்ம ஒரு விஷயம் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு அது 100% தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் சொல்லணும், இல்லைனா சொல்லக்கூடாது. இல்லைனா நம்ம 1 லட்சம் ஃபாலோவர்ஸுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாலாம் சேர்த்து 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களா King Arun?
ஆ இருக்காங்கண்ணா.
4 லட்சம் ஃபாலோவர்ஸுக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம் அப்படின்னா அது 100% கரெக்டாக இருக்கணும். அதனால தான் மற்ற கண்ட்ரியை பற்றி பெரிய லெவலில் நம்ம சொல்கிறது இல்லை.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மற்ற கண்ட்ரீஸ் பற்றியும் தெரியும்னு சொல்கிறீங்களா? ஒரு பேசிக் நாலேஜ் உங்களுக்கு இருக்கும்ல.
ம். ஆ.
ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ இயர்ஸ் வந்து சிங்கப்பூரை பற்றி போட்டுட்ருக்கீங்க, சிங்கப்பூர்லையும் இருந்திருக்கீங்க.
ம்.
ஸோ மற்ற கண்ட்ரீஸ் பற்றி ஏதோ ஒரு பேசிக் நாலேஜ் அண்ட் அவேர்னஸ் ஆச்சும் உங்களுக்கு தெரியும்ல.
ம். ம். ம்.
ஸோ மற்ற கண்ட்ரியில் எந்த கண்ட்ரிக்கு போனால் சேஃபு, எந்த கண்ட்ரியில் வந்து நம்மளுக்கு வந்து சேலரி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கண்ணா.
ம். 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 மற்ற கண்ட்ரியை பற்றினா இப்போ நம்ம சிங்கப்பூர் பக்கத்துலேயே இருக்குது. சிங்கப்பூர் பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா, ஓகேங்களா? மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இப்போ நீ வீடியோ எடுக்கையில் வந்துட்டு இது எந்த மாதம்? செப்டம்பர் மாதம்.
செப்டம்பர்.
செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இன்னும் வந்துட்டு ஒர்க்கிங் விசா வந்து ஓப்பனே ஆகலை. ஸோ இப்போ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா யாராவது மலேசியாவில் வேலை இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா உங்களை டூரிஸ்ட் விசாவில் எடுத்து தான் வந்துட்டு ஒர்க்கிங் விசாவாக வந்து நமக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். எப்பயுமே நம்ம வெளிநாட்டு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒர்க்குக்காக ஒர்க்கிங் விசாவில் போனால் மட்டும்தான் நம்மளோட ரெக்கார்டு, எங்கே ஒர்க் பண்ண போகிறோம், எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறோன்றது நம்ம இந்தியன் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். டூரிஸ்ட் விசாவில் பார்த்தீங்கன்னா போனால் நமக்கு இந்த மாதிரி எந்த ரெக்கார்டுமே இந்தியன் அரசாங்கத்துக்கிட்ட இருக்காது. அங்கே போய் மாட்டிக்கிட்டால் நம்மளால் திரும்பி வர முடியாது. அதனால் அதை வந்து நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் மலேசியாவில் ஒர்க்கிங் விசாவில் போக முடியாது. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து ஒர்க்கிங் விசா வந்து ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. மலேசியாவில் ப்ராப்பரான லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக, அதாவது இந்தியாவில் இருக்க லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக போனீங்க அப்படின்னா சேஃப் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் லைசன்ஸ் இல்லாத ஏஜென்சி மூலமாக போனீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு சில பேர் வந்து மாட்டிக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் மலேசியாவுக்கு லைசன்ஸ் ஏஜென்சி மூலமாக போகலாம். மலேசியா சேஃப் தான். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் சிங்கப்பூரை விட சேலரி ரொம்ப கம்மி தான். நீங்கள் மலேசியா போனீங்கன்னா நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், ஒரு 40 ரூபா 50 ரூபா வரைக்கும் மாதம் வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஓகேங்களா? நான் சொல்கிறது எல்லாமே அப்ராக்சிமேட், ஓகேவா? மலேசியா சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்குறது யூரோப் கண்ட்ரிஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க.
யூரோப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் நிறையா கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் லைசன்ஸ்டு ஏஜென்சிக்கிட்டே போய் நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னாலும் யூரோப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பணம் கட்டுறதுக்கு நீங்கள் கட்டுறது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் இந்த மாதிரி எடுத்தோன்னே கேட்பாங்க. அவங்க லைசன்ஸ்டு ஏஜென்சியாக இருந்தாலுமே நீங்கள் பணம் கட்டுறீங்கன்னா அதுக்கு உண்டான விசாவை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ எங்கே பிரச்சனை ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டாம்பிங்கில் தான் பிரச்சனை ஆகுது. ஸ்டாம்பிங் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஸ்டாம்பிங் வந்து ரொம்ப டிலே ஆகுது, ஓகேங்களா? விசாவை வந்து அவங்க உங்கள் கையில் கொடுத்துருவாங்க, ஆனால் வந்துட்டு ஸ்டாம்பிங் வந்து கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. வருஷ கணக்கிலலாம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் பணம் 3 லட்சம் 4 லட்சத்தை கட்டிட்டு வெயிட் பண்ணுவீங்க. லைசன்ஸ்டு ஏஜென்சி நீங்கள் டேரெக்டாக போய் அவங்கள்ட்ட கேட்டாலும் நாங்கள் விசா கொடுத்துட்டோம், ஸ்டாம்பிங் வரல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் லீகலாகவே கேஸ் போட்டால் கூட அது செல்லாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க விசா கொடுத்துட்டாங்க, ஸ்டாம்பிங் வர்றப்ப தான் வரும், இதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ யூரோப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாம்பிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால யூரோப் கண்ட்ரீஸில் ஒரு சில கண்ட்ரிக்கு தான் இந்த ஸ்டாம்பிங் ப்ராப்ளம் இருக்குது, எல்லா கண்ட்ரிஸும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க கண்ட்ரிக்கு, ஸ்டாம்பிங் ப்ராப்ளம் இருக்க கண்ட்ரிக்கு தயவு செய்து மூவ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த ஸ்டாம்பிங் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரஷ்யாவில் வந்துட்டு இப்போ நிறையா ஜாப் வேகன்சிஸ் வருது. நிறையா லைசன்ஸ்டு ஏஜென்சியே வந்து ஜாப் வேகன்சி ரஷ்யாவில் வந்து வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ரஷ்யாவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் ட்ரை பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க ரஷ்யாவில் போர் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போர் நடக்கிறது ஒரு பக்கம். இப்போ நம்ம எப்படி இந்தியாவில் வந்து மேலமும் நம்ம காஷ்மீரில் போர் நடந்தால் இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் தெரியாதுல்ல. ஸோ தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வேறு இடத்துல வந்து வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிற இந்த எல்லா கண்ட்ரிக்குமே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக போகிறது மட்டும்தான் வந்து சிறந்தது, சேஃபும் கூட, ஓகேங்களா? லைசன்ஸ்டு ஏஜென்சினா நிறையா பேர் வந்துட்டு என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சில பேர்லாம் வந்துட்டு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க, இல்லைனா ஏதாவது ஒரு லைசன்ஸ் நம்பரை போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆர்ஏ லைசன்ஸ் இருக்கணும், ஓகேங்களா? 100+ இல்லைனா 1000+ லைசன்ஸ் இருக்கணும். மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து நீங்கள் லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்க ஏஜென்சி மூலமாக போனால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு சேஃப், இல்லைனா அது சேஃப் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இன்னும் மற்ற கண்ட்ரிக்கெலாம் போகிறீங்க அப்படின்றப்பல இது வந்து சேஃபாக போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லண்டனுக்கும் ஜாப் வேகன்சி வருது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து டேரெக்டாக ஜாப் வேகன்சிக்கு போகிறது ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்போ நீங்கள் லண்டனுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இங்கே வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து லண்டனுக்கு போகிறாங்க. அங்கே வந்து காலேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க, பார்ட் டைமாக அங்கே ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கும் லைசன்ஸ்டு ஏஜென்சி சென்னையிலே ஒரு சில ஏஜென்சிலாம் லண்டனுக்கு வந்துட்டு ஜாப் வேகன்சியும் வாங்கி கொடுத்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஸ்டூடெண்ட் பாஸும் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏஜென்சியெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக போனீங்க அப்படின்னா லண்டனுக்கும் போகலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரபு கண்ட்ரி எல்லாமே வந்து 100% சேஃப் தான். ஆனால் இப்போ சிங்கப்பூரில் இருக்க அளவுக்கு லேபர்லாம் அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தான், ஓகேங்களா? ஸோ அதுலேயுமே நீங்கள் அரபு கண்ட்ரி போகிறீங்க அப்படின்னாலும் ப்ராப்பராக வந்து ஆர்ஏ லைசன்ஸ் வச்சிருக்க ஏஜென்சி மூலமாக போங்க. ஜாப் வந்து என்ன ஜாப்பு, சம்பளம் எல்லாமே தெளிவாக பேசிக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சேஃப். இல்லைனா வந்து அதுவுமே சேஃப் கிடையாது. அரபு கண்ட்ரிலையும் சேலரி வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அரபு கண்ட்ரியில் வந்துட்டு இப்போ நீங்கள் படிச்சிருக்க படிப்புக்கு தகுந்த வேலைக்கு போனீங்க அப்படின்னா நல்ல சேலரியே கிடைக்கும். அதாவது கம்ப்யூட்டர் இன்ஜினியராகவோ இல்லை வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியராகவோ இல்லை ஐடி ஜாப்லேயோ இது மாதிரிலாம் அரபு கண்ட்ரியில் போகிறீங்க அப்படின்னா சேலரி ஹையாகவே கிடைக்கும். நல்ல பொசிஷனில் வந்து உங்களால் அரபு கண்ட்ரிக்கு போக முடியும். ஆனால் ஜென்ரல் ஒர்க்கராக போகிறீங்க, இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் வேலை கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கிடையாது, ரொம்பவே வேலை கஷ்டமாக தான் இருக்கும். சேலரியும் லோவாக தான் இருக்கும். மற்றபடி டீட்டெயிலாக வந்து எனக்கு அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் எனக்கு அந்த விசாவை பற்றி டீட்டெயிலாக அந்தளவுக்கு இன்னும் எதுவும் தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற கண்ட்ரிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜாப் எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா சிஸ்டர்?
ஓகேண்ணா. இப்போது சிங்கப்பூருக்கு வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குல்லண்ணா, இப்போது செலக்ட் ஆகி போகிறதுக்கு.
ம் ம்
அதே மாதிரி ரஷ்யா, மலேசியா அந்த கண்ட்ரீஸுக்கெலாம் உள்ள அந்த ப்ராசஸிங் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ப்ராசஸிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மற்ற கண்ட்ரிகள், அதாவது சிங்கப்பூருக்கு எனக்கு 100% ப்ராசஸிங் அப்படின்னு தெரியும். மற்ற கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ அரபு கண்ட்ரிக்கெலாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். யூரோப் கண்ட்ரிக்கும் வந்து நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்ட்ரியை பொறுத்து வந்து அது மாறுபடும். ஸோ அதை வந்து நீங்கள் லைசன்ஸ்ட் ஏஜென்சிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ வந்து நீங்கள் சேலரி பேஸாக வச்சு நீங்கள் சொன்ன எல்லா கண்ட்ரீஸுக்கும் ரேங்க் கொடுங்க.
ம்
ஃபர்ஸ்ட் எது, செகண்ட் எது, தேர்ட் எதுன்னு ரேங்க் கொடுங்க.
ரேங்கா? அதாவது நம்ம சேலரியை மட்டும் கால்குலேட் பண்ணக்கூடாது சிஸ்டர், நம்ம கட்டுற அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
அதுதான்ண்ணா. இப்போது நீங்கள் சொல்லுவீங்கல்ல, இப்போ நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும், இப்போ அமௌண்ட் இவ்வளோ இது கட்டுறோம் அப்படின்னா நம்ம போயிட்டு வரும்போது அதை விட எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு வரலாம்.
ம் அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியும்னா, எனக்கு சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சிங்கப்பூரில் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுன்றது தெரியும். அதனால என்னால் அதை சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் மற்ற கண்ட்ரிக்கு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ சிங்கப்பூரில் ஒரு டீயோட விலை என்னங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் வேறு கண்ட்ரியில் வந்துட்டு அதோட ப்ரைஸ் டீட்டெயில் தெரியாது. நம்ம வந்து எப்பயுமே எப்படி வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட்டு சேலரி ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கணும். சேலரியை மட்டும் கம்பேர் பண்ணுறது இல்லாமல் எக்ஸ்பென்ஸையும் நீங்கள் பார்க்கணும். அங்கே உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறதையும் பார்த்து பாருங்கள். அங்கே எவ்வளோ செலவாகுதுன்றதை கால்குலேட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு நீங்கள் போடுற, அதாவது நீங்கள் கட்டுற ஏஜென்சி ஃபீஸை எவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பேலன்ஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2 வருஷம் உங்களுக்கு விசா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 6 to 7 மந்த்துக்குள்ளே நீங்கள் போட்ட காசை எடுத்துடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு ப்ராஃபிட்டை தரும். அதே இது உங்களுக்கு 1 இயர் விசா தான், நீங்கள் 6 to 7 month இல்லைன்னா 8 மந்த் போட்ட காசை எடுக்கிறதுக்கு ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்டை தரவே தராது, லாஸுக்கு தான் போய் முடியும். அதனால் அதை நீங்கள் தான் கால்குலேட் பண்ணிக்கணும். ஏன்னா ஏஜென்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது டைரெக்டாக ஒரு மெயின் ஏஜென்ட்டோட முடியறது கிடையாது. சப் ஏஜென்ட் சப் ஏஜென்ட்னு போகிறதுனால கமிஷன் அதிகமாக வைக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் வாங்குறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது, நான் உறுதியாக சொல்லுவேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு தகுந்த சேலரி இருக்குன்னா மட்டும் போங்க, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உத்தரவாதமும் இருக்கணும். அதாவது இந்த சேலரி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதமும் இருக்கணும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப வந்து நான் மென்ஷன் பண்ணுறது ஆர்ஏ லைசன்ஸ் இருக்க ஏஜென்சி மூலமாக போங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சொன்ன சம்பளத்தை வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்ம அவங்க சரியாக சொன்ன மாதிரி அங்கே நடந்துக்கலன்ற பட்சத்தில் நம்ம இங்கே வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அதே இது லைசன்ஸ் இல்லாதவங்கள நம்ம பிடிக்கவே முடியாது. அதனால தான் லைசன்ஸ்ட் ஏஜென்சி மூலமாக போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருக்கா சிஸ்டர்?
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொன்ன எல்லா கண்ட்ரீஸோட ஜாப் பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அப்படின்னா நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எல்லா கண்ட்ரி ஜாப்பையுமே வந்துட்டு, அதாவது எல்லா கண்ட்ரி ஜாபுன்னு கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க லைசன்ஸ்டு ஏஜென்சி நிறையா ஏஜென்சி இருக்காங்க. அந்த ஏஜென்சியில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the ஏஜென்சியோட ஜாப் வேகன்சி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா www.sgtamilan.com இந்த வெப்சைட்டில் வந்துட்டு ரெகுலராகவே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஏ லைசன்சி இருக்கிற ஏஜென்சி மூலமாக வர்ற ஜாப்ஸ் மட்டும்தான் போடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப லோ ப்ரைஸில் சப் ஏஜென்ட் இல்லாமல் டேரெக்டாகவே வந்து நீங்கள் வேலைக்கு போக முடியும். ஒரு சில அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளார ட்ரைனிங் கொடுக்கறதுக்காகனு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. வெளிநாடு அனுப்புறதுக்காக ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஆர்ஐ லைசன்ஸ் மாதிரியே அதுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அந்த மாதிரி இன்ஸ்டியூட் முத கொண்டு இந்த sgtamilan.comோட டைப் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற ஜாப் வேகன்சி எல்லாமே வந்துட்டு நம்ம sgtamilan.com வெப்சைட்டில் வரும். நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்துட்டு ப்ரீமியம் மெம்பர்ஷிப் ஒன்று புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு டேரெக்டாக இப்போ வந்து நீங்கள் போய் வெப்சைட்டில் பார்த்து அதில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணணும். நீங்கள் ப்ரீமியம் மெம்பர்ஷிப் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஜாப் வேகன்சி, உங்கள் குவாலிஃபிகேஷன் என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்கோ 1 இயருக்கு வந்துட்டு அவங்க உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த வேலையை உங்களுக்கு வாங்கி கொடுத்து நல்லபடியாக வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டான ஐடியா. வேறு எதுவும் டவுட் இருக்கா சைஸ்?
ஓகேண்ணா, அவ்வளோதான். எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஒரே கேள்வி, கடைசி கேள்வி, நீங்க யாரு? நீங்க ஏஜென்ட்டா?
உன்னைய சாக அடிக்க போகிறேன் உன்னைய. ஓகே, தெளிவாக நான் அதை பற்றி சொல்லிடுறேன். நான் யார், நான் யார், நான் யார், நான் யார் அப்போல்லாம் கிடையாது. நான் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 16 வருஷம் சிங்கப்பூரில் இருந்திருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஏஜென்ட்டு கிடையாது. ஆனால் நான் பெய்டு ப்ரமோஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம யூடியூப் சேனல் மூலமாக பெய்டு ப்ரமோஷன்ஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் ஏஜென்ட் கிடையாது. இப்போ நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் பார்த்தீங்களா நிறையா பேருக்கு, அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நான் ஒரு ரூபா கூட யாருமே எனக்கோ யாருமே என் அக்கௌண்ட்டுக்கோ எனக்கோ காசு கொடுக்கறதே கிடையாது. ஆனால் பெய்டு ப்ரமோஷன் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது நமக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் நிறையா பெய்டு ப்ரமோஷன்லாம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ளாட்டை பற்றி போட்டிருக்கேன், அதிரா லைசன்ஸ்டு ஏஜென்சி அதிரா வந்து இன்டர்வியூ பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம அது மட்டும் தான் நம்ம பண்ணுறோமே ஒழிஞ்சு மற்றபடி எல்லாமே ஹெல்ப் தான் பண்ணுறோம். வேறு எதுவும் நான் ஏஜென்ட் கிடையாது. நான் ஏஜென்ட் ஆகணும் அப்படின்னா நானே எனக்கு வந்து எப்படி வந்து லைசன்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் லைசன்ஸ் எடுக்கலை. 100+ லைசன்ஸ் எடுக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். சரியான கரெக்டாக வந்து ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 6 மாதத்துக்குள்ளே நம்மளால் லைசன்ஸ் எடுக்க முடியும். அதை நான் பண்ணலை. நான் ஏஜென்ட்டு கிடையாது. யார்கிட்ட இருந்தும் நான் ஒரு ரூபா கூட காசு வாங்கலை. யூடியூப்ல இருந்து கடவுள் புண்ணியத்தில் நமக்கு நல்ல இன்கம் வருது. அது மட்டும் இல்லாமல் பெய்டு ப்ரமோஷன் பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம ஏர் ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம். அதாவது ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மட்டும்தான் வந்து நம்ம பண்ணுறோம், வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது. ஓகேவா? ஸோ நான் ஏஜென்ட்டு கிடையாது, நான் ஹெல்ப் தான் பண்ணுறேன். அதனால தான் என்னோட கான்டாக்ட் நம்பரை நான் கொடுக்கறது கிடையாது. வேறு என்ன டவுட்டு?
ஓகே, அப்போ நம்மளோட எல்லா வீடியோஸுமே வந்து அவேர்னஸ் வீடியோ தான். இதை மட்டும் நீங்க அழுத்தி ஆணித்தனமா சொல்லிருங்க. நிறைய பேர் கேட்குற விஷயம் இதுதான், நீங்க ஏஜென்ட்டா ஏஜென்ட்டா ஏஜென்ட்டா?
ஆமாம். இல்லை, அது என்னென்னா நிறையா பேருக்கு வந்து நம்மளை யாருன்னு தெரியாது, நம்மளை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஒரு வீடியோ நீ கூட பேசியிருந்தில்ல கீர்த்தி, அந்த ஜாப் வேகன்சி வந்து $450 சம்பளத்தில் வந்து போட்டிருந்தில்ல.
ஆமா.
அதில் நிறைய பேர் வந்து இந்த சம்பளத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த சம்பளத்தை இங்கே வாழ்கிறதுக்கே $200 வேணும் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமாக நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் எனக்கு அவங்கள பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஓவர் டைமில் தான் காசே, ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து அதாவது எஸ்பாஸ் சிபாஸ்னால் மந்த்லி பேசிக்கில் வந்துடும். ஆனால் PCM permit, shipyard permit, work permit இதில் எல்லாம் ஓவர் டைமில் தான் காசு. பேசிக் சம்பளம் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். அதில் வந்து கீர்த்தி அந்த வீடியோ நீ தான் சொல்லியிருந்த, $450 சம்பளம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா.
$450 சம்பளம் மட்டும்தான். அதுக்கப்புறம் அலோன்ஸ் இருக்குது, ஓவர் டைம் இருக்குது, எல்லாமே இருக்கும். ஓவர் டைம் இருக்க கம்பெனி மட்டும்தான் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மள்ட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, அதை நீ கேட்கவே இல்லை. நிறையா பேர் வந்துட்டு நீங்கள் ஏன் வந்து ஏஜென்சி நம்பர்லாம் தர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க. நம்ம எதனால் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, என்னோட ஃபாலோவர்ஸுக்கு பெஸ்ட் ஜாப் எதுவோ அதை மட்டும்தான் நான் சூஸ் பண்ணி நான் வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம். எல்லா ஜாபையும் நம்ம ரெஃபர் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? ஸோ $450 சம்பளம் இது பெஸ்ட் ஜாப்பாக நிறைய பேர் கேட்பாங்க. யாருக்கு பெஸ்ட் ஜாப்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக படிக்கலை பார்த்தீங்களா, சுத்தமாக படிக்காமல் இங்கே 5000 10,000க்கு மூட்டை தூக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த $450 பெஸ்ட் ஜாப் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டுற அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி, ட்ரைனிங் ஃப்ரீயாகவே கொடுத்து அனுப்புகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி சம்பளத்தில் போய் எத்தனை பேர் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துகிட்டு, எனக்கு இப்போ நேற்று கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், ஆனால் இந்த மாதிரி வந்து நான் வந்தேன், டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டேனே, நான் இப்போ வேறு வேலைக்கு மாறலாம், இல்லைனா இங்கேயே கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இங்கேயே வண்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு கம்பெனியில். ஸோ இந்த மாதிரி போய் அங்கே டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் அதே மாதிரி $450 வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அது எனக்கும் தெரியும். ஆனால் ஓவர் டைம் இருக்கும், சண்டே டபுள் பே இருக்கும். இப்படிலாம் இருக்கிறப்ப மந்த்லி வந்து $700 கிட்ட எடுக்க முடியும் அவங்களால. ஸோ அவங்க செலவெல்லாம் போக அந்த $450 $500 வீட்டுக்கே அனுப்பிடலாம். மாதம் இங்கே 5000 10,000க்கு மூட்டை தூக்குறவனுக்கு அங்கே வந்து மாதம் 20,000 25,000 மினிமம் 30,000 வீட்டுக்கு அனுப்புகிறான் அப்படின்னா அது பெரிய அமௌண்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு தான் அந்த ஜாப்பை ரெஃபர் பண்ணுறது. அதே மாதிரி மாதம் அதையே நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. மாதம் வந்து $2,500, $1,500, $1,800க்கெலாம் ஜாப் வேகன்சி போடுறோம். அதெல்லாம் வந்து யாரும் சொல்கிறது கிடையாது. ஸோ நல்லா தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர் காமிச்சிக்கிறாங்க. அதர்வைஸ் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் எதையுமே நம்பாதீங்க. உங்களோட சுச்சுவேஷன் என்ன அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன நிலமையில இருக்கீங்க, உங்களுக்கு இங்கே நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க. நானே சொல்லுவேன், மாதம் இங்கே வந்து 20,000 30,000 சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து அந்த வேலைக்கு அதை விட அதிகமாக இங்கே மாதம் 30,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிங்கப்பூர் மாதம் ஒரு 70,000 80,000 சம்பாதிக்கணும். அப்படி டபுளாக சம்பாதிச்சாதான் உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ அந்த மாதிரினா மட்டும் போங்க, இல்லைன்னா போகாதீங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த மாதம் ஒரு 5,000 10,000 15,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு மாதம் 30,000ங்கிறது பெரிய அமௌண்ட் தான், ஓகேங்களா? அப்படி இருக்கப்ப அந்த மாதிரி போய் அங்கே போயிட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
மெயினாக வந்து சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் ஒர்க்கராக போகிறீங்கன்னா கடைசி வரைக்கும் ஜென்ரல் ஒர்க்கராகவே இருக்க மாட்டீங்க. நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஜென்ரல் ஒர்க்கராக தான் போனேன். ஆனால் இப்போ நான் திருப்பி வெளியில் வரையில ஆஃபீஸ் அட்மினாக தான் இருந்தேன். அட்மினாக இருந்து தான் நான் வெளியில் வந்தேன். 16 வருஷம் நான் உழைச்சிருக்கேன். ஆனால் எனக்கு யாருமே எதுவுமே சொல்லி கொடுக்காம வந்து எனக்கு இந்த போஸ்டிங் நான் வர்றதுக்கு, அதே மாதிரி என்கிட்ட கிளாஸ் 3 லைசன்ஸும் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி நான் வெளியில் இந்த பொசிஷனுக்கு நான் வர்றதுக்கு எனக்கு 15 வருஷம் இருந்துச்சு. நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம வீடியோஸ் பார்த்தாவே ரொம்ப சீக்கிரமாகவே இப்போ நான் 15 வருஷம் எடுத்துக்கிட்டதை நீங்கள் அதிகபட்சம் 5 வருஷத்தில் அந்த பொசிஷனுக்கு வந்துட முடியும். நல்ல சேலரி உங்களால் சம்பாதிக்க முடியும். வேறு எதுவும் டவுட் இருக்கா?
ஓகேண்ணா, இப்போது அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்லேருந்து எந்த கொஸ்டின் வந்து நம்ம கேட்போம்னு சொல்லி சூஸ் பண்ணி கண்டிப்பாக அண்ணா கிட்ட கேட்போம்.
ஆனால் நீ அடுத்த தடவை கேட்கல இந்த மாதிரி திடீர்னுலாம் கேட்காத. ஃபஸ்ட்டு என்ன கேட்க போகிறதேட்ட சொல்லிட்டு அப்புறம் கேளு.
அப்படிலாம் கேட்க மாட்டோம். நான் அப்படி கேட்க மாட்டேன். திடீர்னு இந்த மாதிரி தான் எப்பாச்சும் திடீர்னு ஒரு கேமராவை எடுத்துகிட்டு வந்து அண்ணா இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு கேட்போம். ஸோ நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லாஸ்ட்டாக என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க சொல்லி முடிச்சிருங்க.
லாஸ்ட்டாக நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, அதை தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. 200% நான் சொல்லுவேன். போகிற போக்கில் வந்து நம்ம சேனலில் நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க மட்டும்தான் லூசுத்தனமாக கமெண்ட் பண்ணுவாங்க. லைஃப்பில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற யாருமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம சேனலை ரெகுலராக இந்த வீடியோ கூட ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் பார்ப்பாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வளவலன்னு பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் என்னோட கேரக்டரே அதுதான். அதே மாதிரி நம்ம சொல்கிறது வந்து படிக்காதவங்களுக்கும் புரியணும், படித்தவங்களுக்கும் புரியணும். அதனால தான் வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசுவேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நம்ம இப்போ நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை இந்த நிலமையில வந்து நம்மளை கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வெளிநாடு போகணும் அப்படின்னா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் கட்டுறது கடனை வாங்கியாவது கட்டுற நிலமையில வச்சுருப்பாங்க. ஆனால் நாளைக்கு நம்ம பிள்ளை நம்ம வெளிநாடு போகாமல் நம்ம இங்கேருந்தே வந்து அவனுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப்பை வந்து நம்ம செட்டில் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம வளரணும். நம்ம அப்பா அம்மா வச்சுருந்த அந்த நிலமையில நம்ம இருந்துடக்கூடாது. ஒரு ஸ்டெப்பாவது நம்ம லைஃப்பில் வந்து முன்னுக்கு வந்திருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து வாழ்ந்ததுக்கான அடையாளம். அது கண்டிப்பாக உங்களாலையும் வர முடியும். அது இந்தியாவில இருந்து நீங்கள் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் 100ல் ஒருத்தருக்கு தான் அது சாத்தியம். ஏன்னா உங்கள் சம்பாதிக்கிற அமௌண்ட் வந்து அப்படியே மாதம் மாதம் செலவாயிரும். ஆனால் வெளிநாட்டில் நீங்கள் கம்மியான சம்பளம் வாங்கினாலும் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் உங்களால் சேவ் பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் வந்து கம்மியான சேலரி வாங்கினாலும் ஒரு அமௌண்ட்டு வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ நான்லாம் என்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாடு போகாமல் நான் இந்த நிலைமைக்கு வந்திருப்பேனான்னு கேட்டால் 200% கிடையவே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எங்கள் அப்பாலாம் மூட்டை தூக்கியிருக்காரு, பழைய இரும்பு கடையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மா வந்து பழைய இரும்பு கடையில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்தாங்க. ஆனால் இப்போ வந்து நான் என் பிள்ளைய ஒரு CBSE ஸ்கூலில் படிக்கிற அளவுக்கு, ஏன்னா நான் சொந்தமாக எங்கள் வீட்டு அப்பா அம்மா வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தாங்க. நான் சொந்தமாக ஒரு வீடு கட்டி நம்ம அந்த அளவுக்கு செட்டில் ஆகிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வெளிநாடு போனது தான் சாத்தியமானுச்சு. அதே மாதிரி தான் இந்த காலத்தில் வந்து நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகி வெளியில் போகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி யார் ஒருத்தவங்க ஃபோக்கஸ்டாக ட்ரை பண்ணி வெளிநாடு போய் கஷ்டத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்களோ கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆக முடியும். யார் பேச்சையும் கேட்காதீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்லது மட்டுமே நினைங்க, ஓகேங்களா? யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. எண்ணம் போல தான் வாழ்க்கை. நீங்களும் வாழுங்க. ஆனால் வாழு வாழ விடுன்னு சொல்லுவாங்க, வாழு வாழ வை. நீங்களும் வாழணும், மற்றவங்களுக்கும் உதவி பண்ணி வாழ வைங்க, ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். பாய்.
பாய்.